அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச ஜவுளி மற்றும் மேலாண்மை கல்லூரியில் ஒப்பந்த அடிப்படையிலான பணிகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இதை வந்து பார்க்குறவங்க இந்த படிப்புகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் நிறையா பேர் எக்ஸாம் எழுதிட்டு காத்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மாற்று வழியாக இருக்கும். வேலைவாய்ப்பினுடைய அந்த கஷ்டங்களை வந்து போக்குறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த இந்த சொன்ன வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆறு விதமான போஸ்ட் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் மேனேஜ்மெண்ட், அதுக்கு எம்பிஏ அல்லது அதற்கு ஈக்குவலான தகுதி முடிச்சிருக்கணும். அது ரெண்டு போஸ்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா assistant professor in business analytics, அதில் பார்த்தீங்கன்னா M S C, M E, M C A, M B A with expertise knowledge in computer applications இருக்கணும். ப்ரோக்ராமிங் பைத்தான் அதில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய அனுபவம் வேணும். இது ரெண்டு போஸ்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா assistant professor in computer science and engineering, இதுக்கு எம்இ எம்டெக்கோட கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். ஃபஸ்ட் கிளாஸில் பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும் அல்லது எம்இ எம்டெக் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் டெக்ஸ்டைல், இது பார்த்தீங்கன்னா எம்இ எம்டெக் எம்எஸ்சி அப்புறம் masters in textile design, textile technology, technical textiles, fashion technology, textile chemistry, fibre science subject, அதில் ஃபஸ்ட்டு கிளாஸ் இருக்கணும் அல்லது ஈக்குவலண்ட் உள்ள உள்ளதில் பிஇ பிடெக் அல்லது எம்இ எம்டெக் முடிச்சிருக்கணும். இது மூணு போஸ்ட் இருக்குது. அடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் இங்கிலீஷு, அதில் வந்து இந்த குட் அகாடமிக் ரெக்கார்டு இருக்கணும். அவங்க வந்து இந்த செட்டு நெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த எக்ஸாம் அவங்க குவாலிஃபையாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஜெக்ட்டு ஜேஇ சிவில் பிஇ முடிச்சிருக்கணும். இது ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. இதுக்கு அப்ளை பண்ணணும்னு விருப்பம் உள்ளவங்க டிடி எடுத்து அனுப்பணும், அறநூறுபா அனுப்பணும். இந்த டைரக்டர் சர்தார் வல்லபாய் படேல் அந்த ஐஎஸ்டிஎம் அவங்களுக்கு பேயபிள் அட்டு கோயம்புத்தூருங்கிறதுக்கு நீங்கள் அனுப்பணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எல்லா அப்ளிகேஷனையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து ஆறு. ஸோ அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்மும் இந்த கீழே லிங்க் கீழே இருக்குது. அதை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி இந்த recruitment at S V P I T M dot A C dot in இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு நீங்கள் மெயில் பண்ணிடணும். மெயில் பண்ண பிறகு அந்த கார்டு காப்பியை நீங்கள் வந்து அந்த ஃபில்லப் பண்ண அந்த ஹார்ட் காப்பியை நீங்கள் வந்து தேவையான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்லாம் வச்சு the director S V P I S T M number one four eight three Avinashi road, Peelamedu, கோயம்புத்தூருக்கு நீங்கள் போஸ்ட்டும் அனுப்பிச்சிடணும். இது என்ன ஒரு முக்கியமானதுன்னா, அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ப்ராப்பராக பிரிண்ட் எடுத்து தேவையான டாக்குமெண்ட்லாம் வச்சு ஸ்கேன் பண்ணி ஒரே பிடிஎஃபாக வந்து அவங்களுக்கு மெயில் பண்ணிடுங்க. மெயில் பண்ணது போக அந்த காப்பியை அப்படியே அனுப்பிச்சிடுங்க. இதுதான் வந்து என்னுடைய மெயின் இது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்து என்ன அப்படின்னா, இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை பார்த்தா உங்களுக்கு புரியும், யார் எலிஜிபிள், உங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இது என்ன என்னென்ன என்ன இருக்கணும், கிரிட்டீரியா இருக்கணும் அப்படின்னு தெளிவாக அவங்க போட்டிருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். சேலரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் சொன்ன மாதிரி ஒப்பந்த அடிப்படையிலான சேலரி மினிமம் வந்து முப்பத்தி மூணாயிரம் தராங்க. முப்பத்தி மூணாயிரம் ரூபா அப் டு ஐம்பத்தையாயிரம் தராங்க. ப்ளஸ்ஸாக ப்ளஸ்ஸு அஞ்சு பர்சன்டேஜு காம்போசிட் அலவன்ஸ் தராங்க பெர் மந்த்துக்கு. அது வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷனை பொறுத்து அவங்க தராங்க. ஸோ முப்பத்தி மூணாயிரத்துலேருந்து ஐம்பத்தையாயிரம் வரைக்கும் அந்த சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ பீரியட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் எவ்வளோ நாள் அப்படின்னா, அது வந்து த்ரீ இயர்ஸு கான்ட்ராக்டு. அது உங்கள் ஒர்க்கை பொறுத்து அது ஃப்யூச்சரில் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு ஏஜ் லிமிட் எவ்வளவு, என்ன அது எல்லாமே இதில் இருக்குது. அந்த டிடி அனுப்பக்கூடிய இது இருக்குது. இப்போ நீங்கள் கீழே பார்க்குறது தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. இதை முறையாக நீங்கள் ஃபில்லப் பண்ணி இந்த அட்ர நான் சொன்ன அந்த மெயில் ஐடிக்கு ஸ்கேன் பண்ணிடணும். அப்புறம் அதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் அந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பிச்சிடணும். இதுதான் என்னுடைய டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன். ஸோ இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஸோ இந்த படிப்பு படித்த உங்களுடைய நண்பர்களுக்கு இல்லை உங்களுக்கு தேவைப்படும்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், ஒரு வேலை வந்து டெம்ப்ரவரி வேலைன்னு பார்க்கக்கூடாது, அந்த வேலையோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குன்னு பார்க்கக்கூடாது, அது நமக்கு ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு தான் பார்க்கணும். அதனால் எந்த ஒரு வேலையையும் உதாசீனப்படுத்தாமல் நம்ம அப்லோட் பண்ணுற அந்த வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். அதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே நான் வந்து லிங்க்கில் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். தேவைப்படுறவங்க எடுத்துக்கங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். மேற்கொண்டு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான். ஒரு வீடியோ வேலை, ஒரு முக்கியமான வீடியோ போடுறோம்னா அது நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு வந்து என்னது போய் சேரும். சில பேருக்கு, நிறையா பேர் இந்த ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் டிஏங்கிற ஒரு போஸ்ட்டு போட்டது நம்ம வீடியோ போட்ட பிறகு அதை பார்த்து ஜாயின் பண்ண நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்மகிட்ட இது இல்லாட்டினா எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது அப்படிங்கும்போது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும்போது அதை அப்ளை பண்ணி அவங்க கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணுறது ஒன்று இருக்குது, இன்னொன்று அந்த டைம் ஒன்று இருக்குது. அது ஒர்க் அவுட் ஆகி அவங்க உள்ளே போயிட்டாங்கன்னா நல்லது தானே. ஸோ அதுக்கு நீங்களும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்கன்னு தான் நம்ம இந்த மாதிரி வேலைவாய்ப்பு உள்ள வீடியோலாம் நம்ம தேடி பிடிச்சி அப்லோடு ப பண்ணிட்டே இருக்கோம். அது வந்து நம்ம வந்து நமக்கு சின் நம்ம தேடி பிடிச்சி அப்லோடு பண் பண்ணால் மட்டும் இல்லை, அது போய் அவங்களுக்கு சேரணும். அப்போ தான் அந்த பயன் கிடைக்கும் தான் நம்ம வந்து உங்களை ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதுல நான் வந்து நான் வந்து நான் வந்து விரும்பலை. வேலைவாய்ப்புகளை வந்து ஷேர் பண்ணால் தான் அது போய் பல பேர்த்துக்கு சேரும். அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.